வரலாறு. நாகர்கோவில் கோவில் நாகராஜாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது, அதாவது ஆங்கிலத்தில் சர்ப்ப கிங் என்று பொருள். நாகர்கோவில் நாகர்கோவில் என்ற பெயர் உண்மையில் இந்த நாகராஜா கோயிலில் இருந்தே உருவானது என்று நம்பப்படுகிறது. நாகராஜா கோயிலில் பல்வேறு பாம்புகளின் உருவங்கள் உள்ளன. மேலும் கருவறையின் கதவு காவலர்கள் இரண்டு நாகங்கள் என்று கருதப்படுகிறது. இங்குள்ள முக்கிய சன்னதி நிச்சயமாக நாகராஜா, ஐந்து தலை நாகமாகும். முக்கிய திருவிழாக்கள்: தை பிரம்மோற்சவம், நவராத்திரி விழா, கார்த்திகை. முக்கியத்துவம். கோவில் வளாகத்தில் நாக சிலைகளை, பாம்பு சிலைகள் நிறுவ விரும்பும் பக்தர்களுக்கு இந்த கோவில் புகழ்பெற்ற இடமாகும். மேலும் இந்த கோவிலுக்கு வருகை தரும் முக்கிய பகுதியாக பக்தர்கள் ஒவ்வொரு நாக சிலையிலும் பால் மற்றும் மஞ்சள் பொடியை சமர்ப்பித்து ஊற்றுகிறார்கள் என்பது சுவாரஸ்யமானது. நேரங்கள்: காலை நான்கு மணி முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் மணி வரை மற்றும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி முப்பது நிமிடம் மணி வரை.